செம்பு என்ற கன உலோகத்தின் வேதியியல் பெயர் குப்ரஸ் காப்பர் ஆகும். இதனை தாமிரம் என்றும் சொல்வார்கள். இந்த உலோகம் ஆற்றல் வாய்ந்தது. நம்முடைய உடலுக்கு மிக சிறந்த அளவில் தாமிரம் தேவைப்படுகிறது. அதை பூர்த்தி செய்யும் வகையில்தான் இந்தியாவில் செப்பு குடங்கள், குவளைகளில் தண்ணீர் அருந்தும் பழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. செம்பு எனப்படும் காப்பர் சத்து தான் இரத்த விருத்திக்கு தேவையான அடிப்படை தாது உப்பு. செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி வைத்து சில மணி நேரங்கள் கழித்து குடிக்கும் போதும் தண்ணீருடன் சேர்த்து செம்பு தாதுவும் நம் உடலுக்குள் சென்று உடல் உறுப்புகளை சீராக வேலை செய்ய வைக்கிறது. மேலும் செம்பு தாது நல்ல இரத்த அணுக்களை தொடர்ந்து அதிகமாக உற்பத்தி செய்யும் திறன் கொண்டவை என்பதால் செம்பு கலந்த நீரை குடிக்கும் போது ரத்தம் இயல்பாகவே சுத்திகரிக்கப்படும். இதனால் இரத்த புற்றுநோய் உள்ளிட்ட ரத்தம் சார்ந்த உடல்நல பிரச்சனைகளின் வரவும் தடைப்படும். செம்பு கலந்த நீரானது எலும்பை உறுதி செய்யும் தன்மை கொண்டவை. மேலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளை பாதிக்கும் இரத்த சோகை பிரச்சனையின் வரவை கட்டுப்படுத்தும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் செம்பு பாத்திரத்தில் ஊறிய தண்ணீரை குடிப்பதால் தாய்க்கும் பிறக்க போகும் குழந்தைக்கும் உடல் ஆரோக்கியம், உடல் வலிமை கிடைக்கும். நாம் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய எவர் சில்வர் பாத்திரங்களை விடவும் செம்பு பாத்திரங்கள் தான் சிறந்தவை. செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பியும் உணவு சமைத்தும் பயன்படுத்தி வந்தால் விந்தணு உற்பத்தி அதிகமாகும். குடிநீரை நன்றாக காய்ச்சி ஆற வைத்து செம்பு பாத்திரத்தில் ஊற்றி வைத்து குடிக்கலாம். இந்த தண்ணீரிலேயே சீரகம், துளசி, புதினா, ரோஜா இதழ் போன்ற மூலிகைகளை தினம் ஒன்றாக கலந்தும் குடிக்கலாம். உடலுக்கு கூடுதல் நன்மை கிடைக்கும். செம்பு கெண்டியில் தான் குழந்தைகளுக்கு தண்ணீர் கொடுப்பார்கள். அதனால் அந்நீரை குடித்து வளரும் குழந்தைகள் ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். காலப்போக்கில் அப்பழக்கம் மறைந்து போய்விட்டதால் இன்றைய இளம் குழந்தைகளும் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை அதிக அளவில் சந்திக்க நேரிடுகிறது. எனவே செம்பு பாத்திரங்களில் நிரப்பிய நீரை குழந்தைகளுக்கு பருக கொடுப்பதால் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். செம்பு பாத்திரத்தை பாத்திரம் துலக்கும் சோப்பு கொண்டு சுத்தம் செய்யக்கூடாது. வெறும் அடுப்பு சாம்பல் மற்றும் புளியை கொண்டு தினமும் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாளைக்கு ஒரு முறை சுத்தம் செய்வதே சிறந்தது. சாம்பல் கிடைக்காதவர்கள் புளியை மட்டுமே பயன்படுத்தலாம். புளியில் இருக்கும் அமிலத்தன்மை செம்பு தாதுடன் வினை புரிந்து பளபளப்பை கொடுக்கும். பாத்திரத்தை கழுவிய பின்னர் ஒன்றிரண்டு முறை நல்ல தண்ணீரை கொண்டு அலசி ஊற்றிய பின்னர் குடி தண்ணீரை ஊற்றி வைத்து குடிக்க பயன்படுத்தலாம். அண்மையில் இளம்பெண் ஒருவர் செப்பு குடத்தில் இருந்த தண்ணீரை சூடு செய்து அதனுடன் எலுமிச்சை சாறு கலந்து அருந்திய பின் தாமிர நச்சுத்தன்மையை ஏற்பட்டதாக பகிர்ந்து கொண்டார். இதற்கு சில காரணங்கள் உள்ளன. செப்பு குடங்கள் அல்லது பாட்டிலில் உள்ள தண்ணீரில் எலுமிச்சை சாறு கலந்து குடிப்பது பக்க விளைவுகளையே உண்டாக்கும். இந்த குடங்களில் உள்ள நீரை சூடு செய்து குடிப்பதும் தவறு. இதனால் வயிற்று கோளாறுகள் உண்டாகலாம். உண்மையில் செம்பு தாதுக்கள் குறைபாட்டால் பெரிய அளவில் நோய் பாதிப்பும் ஏற்படுவதில்லை. ஆனால் அதிகப்படியான செம்பு உட்கொள்ளல் உடலில் நச்சுத்தன்மையை அதிகமாக்கும். இதனால் குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட இரைப்பை, குடல் சார்ந்த உடல்நல பிரச்சனைகள் வரலாம். சிலருக்கு தொடர்ச்சியான பயன்பாட்டால் கல்லீரல் பாதிப்பு, சிறுநீரக கோளாறுகள், நரம்பியல் பிரச்சனைகள் கூட வரலாம். இந்த நச்சுத்தன்மைக்கு அந்த பாட்டில்களை சரியாக பயன்படுத்தாததான் காரணமாக இருக்கும்.
பாட்டிலை சரியாக சுத்தம் செய்யாவிட்டால் அதில் பாக்டீரியாக்கள் பெருகும். ரொம்ப நேரம் செப்பு பாட்டிலில் தண்ணீர் சேமித்து வைப்பதால் தாமிர அயனிகளை திரவமாக வெளியிடுவது தூண்டப்படும். இதனால் பாதிப்பு வரலாம். வயிற்று பிடிப்புகள், குமட்டல், வாயில் உலோக சுவை போன்ற அறிகுறிகள் ஆரம்ப காலத்தில் வரும். மோசமான பாதிப்பு ஏற்பட்டால் கல்லீரல் பாதித்து மஞ்சள் காமாலை வரக்கூடும். வயிற்று வலி, தொடர்ச்சியான தலைவலி இந்த அறிகுறிகள் அடங்கும். இதில் ஏதேனும் அறிகுறி தென்பட்டால் உடனே மருத்துவ ஆலோசனை பெற வேண்டும். செப்பு பாட்டில் பயன்படுத்தினால் நல்ல பாட்டிலை தேர்ந்தெடுங்கள். அதனுடைய தரம் மிக முக்கியம். செப்பு உலோகத்திற்கும் நீருக்கும் இடையே நேரடி தொடர்பு இல்லாமல் தடுக்கப்பட்ட பாட்டில்களை தேர்ந்தெடுங்கள். அதை சுத்தம் செய்யும் போது சுத்தமான துணியை பயன்படுத்துங்கள். தவறாமல் சுத்தம் செய்ய வேண்டும். செப்பு பாட்டிலை கழுவாமல் நீண்ட காலம் அதில் தண்ணீர் ஊற்றி பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். சாதாரண தண்ணீரை மட்டும் செப்பு பாட்டில்களில் வைத்து பயன்படுத்துங்கள். வெந்நீர், எலுமிச்சை உள்ளிட்ட பழச்சாறு வைத்து பயன்படுத்த வேண்டாம். மீறி பயன்படுத்தினால் அவை செப்பு அயனிகள் வெளியாவதை துரிதப்படுத்தும். இதனால் உடல் நல கோளாறுகள் ஏற்படும். அதனை முறையாக பராமரிக்காமல் விட்டால் அதிலிருந்து உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் பாதிப்புகள் ஏற்படலாம். சரியாக பராமரிக்கப்படாத செம்பு பாட்டில்களில் இருந்தும் தண்ணீரை குடிக்கும்போது உங்களுடைய இரைப்பை, குடல் ஆகியவற்றில் பிரச்சனைகள் ஏற்படலாம். முக்கியமாக உடலின் நச்சுக்களை நீக்கும் கல்லீரலில் பாதிப்பு ஏற்படவும் வாய்ப்புள்ளது. செப்பு குடங்கள் பாட்டில்களில் இருந்துதான் நம் உடலுக்கு தேவையான தாமிர தாதுவை பெற வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. உணவில் சில மாற்றங்கள் செய்தாலே போதுமானது. பாதாம், பிஸ்தா போன்ற கொட்டைகள், விதைகள், கீரைகள், முழு தானியங்களில் செம்பு தாதுக்கள் காணப்படுகிறது. இதன் மூலம் தாமிர உட்கொள்ளலை உறுதி செய்யலாம்.